நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இதோட உண்மை நிலவரம் இதுதான். அதாவது பீட்டா நிறுவனத்தை மட்டுமே தான் நம்ம தாக்கணும். இன்னைக்கு மேனாமினிக்கு மேனகா காந்திக்கு என்னங்க தெரியும் சொல்லுங்க? நாயை கூட்டிட்டு வாக்கிங் போற உனக்கு என்னடி தெரியும் எங்களை பத்தி? எங்க ஆத்தா, பாட்டி, சித்தி, சின்னம்மா, அத்தா, அக்கா, தங்கச்சி எல்லாம் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டுட்டு எட்டு மணிக்கு போற ஸ்கூல் பிள்ளைகளுக்காக சமையல் பண்ணிட்டு அவங்கள வீட்டு அவங்கள அனுப்பிச்சு விட்டுட்டு தானும் வேலைக்கு போயிட்டு தான் தான் வீட்டுல பெத்த உள்ளவான்னு நினைக்கிற மாடுகளுக்கு தண்ணி வச்சு புல்லு பிடிங்கி வைக்க போர் போட்டு இதெல்லாம் பண்ற எங்க தமிழச்சி மாறல பால் குடிச்ச தமிழ் வீடுதாங்க. இன்னைக்கு பீட்டா பீட்டா உனக்கு கூடிய விரைவில் காட்டுவோம் தாத்தா சொல்லுகிறேன். அது போல தமிழரோட வீர கலாச்சார மரபு இது. இப்ப சொல்றாங்க, இது வந்து நீங்க வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முதலான பண்றீங்க, இதுல உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குது? மாடெல்லாம் போட்டு ஏத்தி துன்புறுத்துறீங்களே, அதுக்கு சாராயத்தை ஊத்துறீங்க, அதுக்கு பீங்கான போடுறீங்க அப்படின்னாங்க. ஏங்க உண்மையை சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு மாடுக்கு எப்படிங்க சாராயத்தை ஊத்த முடியும்? நம்ம மனுஷன் ஆறு அறிவு மனுஷன், நம்மளும் கொஞ்சம் சாராயம் குடிச்சாங்கன்னா மயங்கி விழுந்துடுறாங்க. மாடுக்கு என்ன தெரியும்? மாடு தூங்குங்க சாராயம் குடிச்சா. இது உண்மை, மாடு தூங்கும், அவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? ஆஹ் மனுஷன் அக்கா சொல்றாங்க அருமையா, மனுஷனே தூங்கிறியா மாடு தூங்காத, அதான உண்மை. அதாவது இப்ப எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு தமிழங்க மேல ஏன் தாக்குறாங்க நீங்க சொல்லலாம். ஆந்திரால நடக்குது, கேரளால நடக்குது ஜல்லிக்கட்டு, முதல்வரே வந்து பண்றாரு அப்படின்னா நம்ம முதல்வர் ஏன் போக மாட்டேங்கிறாருன்னா, இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தை எடுத்தாருன்னா அஞ்சு வழக்கு இருக்கு அவர் மேல நிலுவையில. அஞ்சு வழக்க போட்டு ஏன் பன்னீரு நீ வீட்டுக்கு போட போயிருன்றுவாங்க. உண்மைதான், ஊழல்வாதிகள் நிறைந்த உலகம் இது. அதுல தமிழ்நாடு மேல ஏன் இந்த ஜல்லிக்கட்டை அடிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, நம்மளோட மாடோட பால் ரகம் ஏ டூ ரகம், ஏ ஒன் ரகம்ன்றது ஜெர்சி பசு. நம்ம நாட்டு மாடுல தான் முன்னூறு வகைகள் இருந்துச்சு. ஆனா இப்ப அழிச்சு சிந்து செவலை அப்படின்ட்டு வெறும் எண்ணிக்கை பத்து வகை தான் இப்ப இருக்கு. முன்னூறுல இருந்து பத்து வகையா கொண்டு வந்துட்டாங்க. இந்த பத்து வகையை அழிச்சிட்டோம்னா ஏட்டு ரக பால் ரகம் குடிச்சாங்கன்னா, அதாவது நீங்க டாக்டர்கிட்ட கேட்டா தெரியும், தாய்ப்பாலே சுரக்காத பெண்மணிகளுக்கு வந்து வீட்டுல வளர்க்கிற நாட்டு மாட்டு பாலை குடின்னு சொல்லுவாங்க. ஏன்? தாய்ப்பாலுக்கு நிகரான பீட்டா நாயே உனக்கு தெரியுமா?
அதான உண்மை. தமிழங்க மட்டும்தாங்க சொல்ற வேலைய நின்ன இடத்துல உடனே செஞ்சு முடிச்சிருவாங்க. நான் தீபாவை பார்த்து கேட்கிறேன், ஏண்டா என் அண்ணன் தம்பி தாத்தா சித்தப்பா அப்ப எல்லாரும் போகாத வெயில்ல கல்லு சமந்து மண்ணு சமந்து எங்களுக்கு செலவுக்கு ரெண்டு ரூபா வாங்க கொடுப்பாங்க ஸ்கூலுக்கு போக. ஆனா வீட்டுல வளர்க்குற மாட்டுக்கு தான் சம்பளத்துல பேர்வாதி இருநூறு ரூபாய் அதுக்கே செலவழிப்பாங்க. இதை எப்படி நாங்க கொண்டு எங்களுக்கு மனசு வரும்? மனப்போல தீப்பா நாங்க. நன்றி. இதே மாதிரி போராட்டம் காலவாசலும் இருக்கிறதுனால நான் அங்க போறதுனால விடைபெறுகிறேன். நன்றி.